உதகை அரசு கலைக் கல்லூரியில் பாலின உளவியல் விழிப்புணர்வு சட்ட நிபுணர்களின் உரைகள் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு கண்திறந்த அனுபவம். நவீன சமூகத்தில் பாலின சமத்துவமும் பெண்களின் பாதுகாப்பும் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருந்து வரும் இந்த நிலையில், பாலின உளவியல் குறித்த கண்காணிப்பு மற்றும் விழிப்புணர்வு குழு மற்றும் உள்ளக புகார் குழு இணைந்து உதகை அரசு கலைக் கல்லூரியில் சிறப்பான விழிப்புணர்வு நிகழ்வை இன்று பிற்பகல் நடத்தியது. இந்த நிகழ்வில் நீலகிரி பெண்கள் வழக்கறிஞர் சங்கத்தை சேர்ந்த அனுபவமிக்க வழக்கறிஞர்கள் மாணவர்களுடன் நேரடியாக கலந்துரையாடி, பெண்கள் எதிர்கொள்ளும் பாலியல் தொந்தரவு, மன அழுத்தம், பணியிடங்களில் ஏற்படும் அசம்பாவிதங்கள் மற்றும் அதனை சமாளிக்கும் சட்ட பாதுகாப்புகள் குறித்த புகழ்பெற்ற உரைகளை வழங்கினர். நிகழ்வில் நிதியாளர் கல்பனா பெண்கள் சமூகத்தில் தன்னம்பிக்கையுடன் முன்னேற வேண்டும் என்பதையும், அதற்கு சட்டங்கள் எவ்வாறு ஆதரவு அளிக்கின்றன என்பதை குறித்து எடுத்துரைத்தார். பேராசிரியர் லூர்து மேரி கல்வியுடன் சட்ட விழிப்புணர்வு இணைந்தால்தான் முழுமையான சமூக முன்னேற்றம் சாத்தியம் என வலியுறுத்தினார். சுற்றுலாத்துறை பேராசிரியர் சுரேஷ்பாபு சுற்றுலாத்துறையில் பெண்கள் எதிர்கொள்ளும் சவால்களை சுட்டிக்காட்டி மாணவர்கள் விழிப்புணர்வுடன் முன்னேற வேண்டும் என்றார். பிரபல வழக்கறிஞர் மாலினி பிரபாகரன் சட்ட ரீதியான புகார் தெரிவிக்கும் நடைமுறைகள், போலீஸ் நிலையங்களில் பெண்கள் பெற்றிருக்கும் உரிமைகள், நீதிமன்றங்களின் அணுகுமுறை ஆகியவற்றை அனைவரும் புரிந்து கொள்ளும் வகையில் எளிய முறையில் விரிவாக விளக்கினார். இதேபோல முன்னாள் வழக்கறிஞர் கவிதா அருண்குமார் பெண்கள் தமது மனதில் ஏற்படும் அச்சங்களை தாண்டி துணிச்சலுடன் வாழ வேண்டும் என்பதை வலியுறுத்தினார். இந்த நிகழ்வில் பங்கேற்ற மாணவ மாணவிகள் பலரும், சட்டங்கள் பற்றி எங்களுக்கு முன்பு அதிகம் தெரியவில்லை. இன்று நடைபெற்ற விழிப்புணர்வு எங்கள் கண்களை திறந்தது. நாங்கள் சந்திக்கும் சிக்கல்களுக்கு எளிதில் தீர்வு காணும் வழிமுறைகள் உள்ளன என்பதை அறிந்ததில் மகிழ்ச்சி என மகிழ்ச்சி தெரிவித்தனர். உலகளவில் பெண்கள் மீதான வன்முறை, பாலியல் தொந்தரவு, மன அழுத்தம் போன்ற பிரச்சினைகள் தொடர்ந்து பேசப்பட்டு வரும் இந்த சூழலில் உதகை அரசு கலைக்கல்லூரியில் நடைபெற்ற இந்த நிகழ்வு மாணவர்களுக்கு மட்டுமல்ல, சமூகத்திற்கே வலுவான செய்தியை வழங்கியுள்ளது.
ஹராஸ்மெண்ட். இப்போ பார்த்தீங்கன்னா டெய்லி நியூஸ் பேப்பரில் படிச்சிருப்பீங்க, சின்ன குழந்தைக்கு பாலியல் தொல்லை நடந்து பயங்கரமாக பனிஷ்மெண்ட்ஸ் கம்மி இருக்காது, லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட் டில் டெத் அந்த மாதிரி எல்லாம் கொடுத்துருப்பாங்க ஸ்கூல் குழந்தைங்களுக்கு, ஸ்கூலில் படிக்கிற students and even college students. I think நீங்கள் காலேஜ் சேரும்போது பிலோ 18ஆக இருப்பீங்கல்ல? பிலோ 18ஆக இருந்திருப்பீங்கல்ல? இல்லை, ஆன்சர் பண்ணுங்க. When you are joining, are you 18 or below 18? Below 18. So below 18.